இறுதி தீர்மானங்கள் எடுக்கிறது, சாப்பாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எடுக்கிறது. இன்றைக்கும் அதான் நடந்தது. இதே போலதான் தேர்தல் நியமன குழுவுக்கு நடந்தது. இது இந்த செயலாளர் இருக்க இந்த கட்சிக்கு இவ்வளவு மோசமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. தலைவரை வந்து நீக்கும் அதிகாரம் இந்த மத்திய குழுவிலே எவருக்குமே இல்லை. அதை நான் நேரடியாக பதிவு செய்துட்டு இன்றைக்கு வெளிநடப்பு செய்துள்ளேன். எனவே என்னுடைய நோக்கம் இந்த கட்சியை சீராக்குவதுதான். வழக்குகளை பின்வாங்குவதாக சுமந்திரன் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். அவரால் சாட்டப்பட்டவர்களான் வழக்கு போட்டார்கள் என்பதுக்கு இது ஒரு சாட்சி. எனவே அவர் அந்த ஆக்களை பின்வாங்கி, அந்த வழக்குகளை பின்வாங்கினா நானும் வழக்குகளை பின்வாங்கி பொதுச்சபைக்கு போறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறேன். மற்றும்படி இன்றைய இந்த முடிவு என்ன இவர்கள் எடுத்து உங்களுக்கு சொன்னார்கள் என்று எனக்கு தெரியாது. தலைவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடியாது. நாங்கள் கேட்டுக்கொண்டது தலைவர் தலைவராக இருக்கட்டும், அதில் தலைவர் கூட்டங்களை நடத்தட்டும் என்று. ஆனால் அவர்கள் அது ட்வீட் பண்ணப்பட்ட செய்தியை வெளியில விடுகிறார்கள் நினைக்கின்றேன். அது செய்தி அல்ல. தலைவர் தலைவராக இருப்பார், பதில் தலைவர் அந்த கடமைகளை ஆற்றலாம். இது என்னுடைய நிலைப்பாடாக.
ஏனையவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள் நிலைப்பாட்டை?
தொடர்ச்சியாக பலர் வாக்குவாதம் செய்தார்கள். கடைசியாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் சிலர் செயல்பட்டிருக்கிறார்கள். நான் ஒரு தனி மனுஷனாக அந்த நியாயமற்ற செயல்பாட்டுக்கு பின் செல்ல முடியாது. எப்பொழுது சுமந்திரன் அந்த வழக்கிலிருந்து பின்வாங்குகிறாரோ அந்த செகண்ட் நானும் என்னுடைய வழக்கிலிருந்து பின்வாங்குவேன்.